10,000 ரூபாயில இருந்தே இவங்க கிட்ட லேப்டாப்ன்றதை நீங்க வாங்கலாம்.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
ரெண்டு மூவி டிக்கெட் வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ரெண்டு குயின்ஸ்லாண்ட் டிக்கெட் வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ஆன்லைனை விட பாதி விலையில ஹைஎண்ட் லேப்டாப் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஷாப்புக்கு நீங்க வரலாம். ஸோ இந்த மாதிரியான மேக்புக் ப்ரோ லேப்டாப் கம்மியான விலையில வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஷாப்புக்கு நீங்க வரலாம். ஸோ இந்த மாதிரியான தின்னஸ்ட் லேப்டாப்பை மற்ற கடையை விட நீங்க கம்மியா வாங்கணும்னு நினைச்சீங்கனாலும் இந்த ஷாப்புக்கு நீங்க வரலாம். கம்பெனி வாரண்டியே 2025 வரைக்கும் இருக்கிற மாதிரியான யூஸ்ட் லேப்டாப்ஸ் வாங்கணும்னாலும் இந்த ஷாப்புக்கு நீங்க வரலாம். இந்த மாதிரியான பிராண்ட் நியூ டெஸ்க்டாப் வந்து வித் வாரண்டியோட 7999க்கு நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கனாலும் இந்த ஷாப்புக்கு நீங்க வரலாம். கைக்கு அடக்கமான டைனி பிசி வாங்கணும்னு நினைச்சீங்கனாலும் இந்த ஷாப்புக்கு நீங்க வரலாம். கஸ்டமைஸ்டு ஆர்ஜிபி டெஸ்க்டாப்பா இருந்தாலும் சரி, பிராண்டட் டெஸ்க்டாப்பா இருந்தாலும் சரி, நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கனாலும் இவங்க கிட்ட நீங்க வரலாம். இந்த கடை இந்த கடைன்னு சொல்றீங்க, எந்த கடை அப்படின்னு வந்து பாக்குறீங்களா? Guduvanchery யில இருக்கிற pure one computers தாங்க இந்த ஆஃபர் எல்லாமே போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, 10,000 ரூபாயில இருந்தே இவங்க கிட்ட லேப்டாப்ன்றதை நீங்க வாங்கலாம். 10,000 ரூபாயில இருந்து 20,000 ரூபாய்க்கு நீங்க லேப்டாப் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு மூவி டிக்கெட் வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க. 20,000 ரூபாய்க்கு மேல நீங்க வாங்குற லேப்டாப் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு குயின்ஸ்லாண்ட் டிக்கெட் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ஸோ நம்ம சேனல் பேரை சொல்லி இந்த ஆஃபரை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களை யாருக்காவது லேப்டாப் வேணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. எல்லா ஊர்களுக்கும் டெலிவரியும் பண்ணிட்டு இருக்காங்க. டெலிவரி சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும். Thank you guys.